ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா கிறிஸ்மஸ் அதுவும் எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனா விவசாயம், villagelife, என்னுடைய லைஃப் ஸ்டைல் இதுதான் நம்மளுடைய சேனலில் வரும். இது மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு 5 மணிக்கெல்லாம் எழுந்து வாசலில் சாணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு வழுக்கு ஏற்றி விட்டுட்டேன். மார்கழி மாதம் அப்படின்றதுனால வழுக்கு ஏற்றி வச்சுருக்கேன் வாசலில். இன்றைக்கி சாணி வைக்கல, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் சாணி வச்சு பூசண பூ வச்சு வழுக்கு ஏற்றுவேன். மற்ற நாளில் பூ சாமந்தி பூ இருந்தால் சாமந்தி பூ வைப்பேன், அப்படி இல்லைன்னா வெறும் விளக்கை மட்டும் ஏற்றி வைப்பேன். அப்படியே வாசக்கால்லையும் 2 விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். காற்றுக்கு சரியாக நிற்கவே மாட்டேங்குது, அப்படியே அழிஞ்சு அழிஞ்சு எரிஞ்சிட்டு இருந்தது. சரியான காற்று வேறு, குளிர் வேறு, சரியான குளிர். குளிச்சுட்டா அந்தளவுக்கு குளிர் தெரில. அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி அடுப்புலேயே பற்ற வச்சுருந்ததுனால, தண்ணி காய வச்சுருந்ததுனால நெருப்பு இருந்தது. அதனால இந்த பொடி சாம்பிராணி இருந்ததில்ல, அது போட்டுட்டு வழுக்கும் ஏற்றி முடிச்சுட்டு பூஜையை நல்லபடியாக முடித்தாச்சு. நல்லபடியாக பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வாசல் பார்க்குறப்ப இந்த மாதிரி தான் இருந்தது. குட்டி குட்டிஸாக கோலம் போட்டால் அழகாக இருந்தது, வெள்ளை கலர் கோலமாவில். எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு சாமியும் கும்பிட்டுட்டு கற்பூரமும் ஏற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு காலையில் இது ஒரு 5:30க்குள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல் பால் இல்லை டீ தூள் காஃபி தூள் இல்லாததுனால இன்றைக்கி ஹார்லிக்ஸ் போட்டு நானும் அத்தையும் பால் குடிச்சிட்டோம். இது வந்து ஒரு 5:30 போல் இருக்கும். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் அதுவுமா பிரியாணி சாப்பிட்லான்னா வீட்டில் ஆள் இல்லை எடுத்துகிட்டு வரதுக்கு. அதனால் ரசம் சாதம் வாழைக்காய் பொரியல். ஏன்னா பாப்பாவுக்கு ரசம் ரொம்பவுமே பிடிக்கும். அதனால் ரசம் வச்சுட்டு வாழைக்காய் பொரியல். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். சுட சுட ரச சாதம் வாழைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்றப்ப வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, மெயின் டிஷ்ஷுமே தேவையில்லை. அதுக்கப்புறமா சாப்பாடும் வெந்துட்டு இருந்தது. பாப்பாக்காக ஸ்நாக்ஸுக்காக இந்த கருப்பு கொண்ட கடலையை ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆரஞ்சு பழமும் வச்சுருந்தேன். இதுதான் காலையில் சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கப்புறமா பூஜை சாமானமெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருந்தது. செவ்வாய்க்கிழமை கழுவக்கூடாது அப்படின்றதுனால இன்றைக்கி புதன்கிழமைன்றதுனால புதன்கிழமை எல்லா பூஜை பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டேன். அதுக்கு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு அப்படியே வீடும் தொடச்சி முடிச்சுட்டேன். அதுக்கு பூவெல்லாம் வச்சு ஃபுல் பூஜை ரூமே க்ளீன் பண்ணிட்டு சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி குட்டி அழகாக கோலம் போட்டேன். இந்த கோலம் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் யூடியூப்பை பார்த்து தான் போட்டிருந்தேன். வீடியோவில் பார்க்கறதுக்கு அந்த அளவு தெளிவாக தெரில, ஆனால் நேரில் பார்க்குறப்போ உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வழுக்கு ஏற்றலான்னு சொல்லிவிட்டு வழுக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் 2 விளக்கு, எந்த ஒன்று எங்கள் மாமியார் ஒன்று, 2 விளக்கு இருக்குது. அந்த 2 விளக்கு. அதுக்கப்புறம் எப்போவுமே நான் முருகருக்காக ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுவேன்.
அந்த அகல் விளக்கு இது புது அகல் விளக்குன்றது எண்ணெய் ரொம்ப லீக் ஆகுது. எண்ணெய் கீழே லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு எதனா டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அப்படியே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாம்பிராணி, இது வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் ஈவினிங்காக வச்சுருந்தேன். காலையில் வந்து அந்த பொடி சாம்பிராணி நெருப்பில் போட்டு கலந்து இது பண்ணுவாங்கள்ல, அந்த சாம்பிராணி யூஸ் பண்ணியிருந்தேன். ஈவினிங்காக வந்து அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் இருந்தது. அதை வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன். கிறிஸ்மஸ் அதுவுமா காலையில் ரச சாதத்தோடு முடிஞ்சுதா, மதியம் அந்த ரச சாதமே வச்சு சாப்பிட்டுட்டு, ஏன்னா நான் மட்டும்தான் அப்படின்றதுனால தனியாக எதுக்கு தேவையில்லாமல் செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செஞ்சு வெறும் அந்த ரச சாதமே சாப்பிட்டுட்டு பூஜையை நல்லபடியாக முடிச்சுட்டு நம்ம போட்ட கோலத்தெல்லாம் வந்து பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் சாம்பிராணி எல்லாம் போட்டதெல்லாம் பார்த்துட்டு துணியெல்லாம் துவைச்சி வச்சுருந்தேன், அதெல்லாமே மடித்து வச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.